நம்ம இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து அரிகாட்டோ அப்படின்னு ஒரு டாபிக். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, நமக்கு நிறைய நேரங்களில் ஒரு விஷயம் புரியப்படாமையே இருக்கும். நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் என் கையில் எதுவுமே நிற்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அதே மாதிரி வர்ற பணம் எங்கே தான் போகிறது, நான் சம்பாதிக்கிறேன், இது வந்து அப்படியே செலவாயிட்டே இருக்கே, என்னால் ஒரு பைசா கூட சேவ் பண்ண முடியலையே, இல்லாட்டினாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு என்னால் ஒரு வெல்த் கிரியேட் பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் இது வந்து எல்லார்ட்டையுமே இருக்கும். இதுக்கு வந்து இதை எப்படி சால்வ் பண்ணுறது, இதுக்கு காரணங்கள் என்ன, இதை இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையில் எப்போதுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் இந்த டெக்னிக் அரிகாட்டோ அப்படின்ட்டு. இது வந்து எகெயின் Japanese technique அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம லாஸ்ட் வீக் கூட கக்கிபோ அப்படின்னு ஒன்று பேசியிருந்தோம், கக்கிபோ அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு Japanese technique அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த Ken Honda அப்படிங்கிற ஒரு மணி மேனேஜர் ஒருத்தர் இருக்கார். அவர் நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவர் கொண்டு வந்த அந்த டெக்னிக் பேர் தான் அரிகாட்டோ. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பணம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ நம்ம சம்பாதிக்கக்கூடனால வரக்கூடிய ஒரு பொருள் இல்லை. இந்த பணம்ங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய எமோஷனோட சேர்ந்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது என்ன சார் எமோஷனோட சேரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பணம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. நான் வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணாமல் என்னுடைய ஒரு பேசிக் நீடை மீட் பண்ணணுன்னா கூட எனக்கு பணங்கிறது ஒரு அடிப்படை தேவையாக போயிடுச்சு. ஸோ அப்போ இந்த பணத்தை வந்து நம்ம எப்படி சேமிக்கிறது, அதை எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, இதை எப்படி நம்ம கையில் மல்டிப்ளை பண்ணினாலும் நம்ம கையிலேயே வச்சுக்கிறது எப்படி, அதாவது அதை அனுபவிக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டெக்னிக்கில் அரிகாட்டோ அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நிறையா சம்பாதிச்சார். இந்தியாவில் ஒரு பெரிய வீடு வாங்கினார், ஒரு பெரிய கார் இருக்குது அவருக்கு. ஆனால் என்னென்னா, அவர் வேலை பார்க்குறதெல்லாம் துபாயில். இங்கே பெரிய வீடும் காரும் வச்சுட்டு அவரால் எதுவுமே அனுபவிக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒர்க் பண்ணுறதெல்லாம் அங்கே ஒரு சின்ன ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனில் ஒர்க் இருக்கார். எப்போதும் ஆஃபீஸ் காரில் தான் போயிட்டு வராரு. பட் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். நான் இவ்வளோ பெரிய சம்பாதிச்சிருக்கேன், இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்கேன், நான் இதையே அனுபவிக்க முடியல. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம அந்த பணத்தோட ஒரு எமோஷ்னலாக அட்டாச் ஆகாமல் இருக்கிறது தான். ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த Ken Honda அப்படிங்கிற ஒரு ஜாப்பனீஸ் மணி டீச்சர் நமக்கு அதை சொல்கிறாரு. அந்த டெக்னிக் பேர் தான் அரிகாட்டோ அப்படிங்கிறாங்க. சரி, இது ஜப்பானில் தான் கற்றுக்கணுமா, நம்ம இந்தியாவில் இல்லையா அப்படின்னா, இந்தியாவில் அதுக்கெல்லாம் பேர் வைக்கலை. நம்மளுடைய முன்னோர்கள் இதை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலெல்லாம் உங்களுடைய பாட்டி, தாத்தா, கிராண்ட் மதர், அவங்களோட பெரியவங்க அப்பா அம்மாக்கெலாம் நீங்கள் விழுந்து கும்பிடுவீங்க, நமஸ்காரம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க கையில் ஆசீர்வாதம் பண்ணும்போது ஒரு அமௌண்ட்டு பணம் கொடுப்பாங்க. ஏன் அது கொடுக்குறாங்க? அது கொடுக்காம வேறு ஏதாவது அவங்க வந்து நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொன்னால் போதுமே. அவங்க கையில் எவ்வளோ இருக்கோ, 50ஓ 100ஓ 120ஓ அப்படின்னு கொடுப்பாங்க. நமக்கு வந்து அவங்க ஆசீர்வாதம் கொடுத்த பணம். ஸோ அதனால் அதை நம்ம வாங்கி வச்சுப்போம். அதே மாதிரி இப்போ ஒரு புத்தாண்டு வருது, இல்லாட்டினா நம்மளுடைய பிறந்த நாள் வருது, இல்லாட்டினா ஒரு கல்யாண நாள் வருதுன்னா, நம்ம போய் வேறு யார்ட்டையாவது ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டை நம்ம பத்திரமா வச்சுக்குவோம். இல்லாட்டினா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். காரணம் என்னன்னு கொடுத்தீங்கன்னா, அந்த பணம் வந்து சந்தோஷத்தோடு வருது. எந்த பணமும் ஒரு ஹாப்பியாக வரும்போது நம்ம கையில் நிற்கும், அது வந்து பலவிதமாக பெருகும். நம்ம இந்த பணத்தை ஆசீர்வாதத்தை பெற்று வாங்கும்போது நம்ம ஒரு விஷயம் என்னுடைய கிராண்ட் ஃபாதருக்கும் கிராண்ட் மதருக்கும் பாட்டி தாத்தாக்களுக்கும் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? Thank you அப்படின்னு சொல்லுவோம். இந்த அரிகேட்டோ அப்படிங்கிற டெக்னிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, பணம் உள்ளே வந்தாலும் சரி, பணம் வெளியில் போனாலும் சரி, நீங்கள் தேங்க்யூன்னு சொல்லி பழகுங்க. அதுதான் இந்த அரிகேட்டோ அப்படின்னு ஒரு டெக்னிக் அவர் கென் ஒண்டாங்கிறவர் சொல்கிறாரு. Thank you for the money அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்ம கையில் பணமும் நிற்கும், அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம், அது பலவிதமாக பெருகும். சார் இது எப்படி சார் ஆகும்? இது என்ன சார் அது வித்தியாசமாக இருக்கே, நான் இது thank you for the money அப்படின்னு சொன்னால் அதனால் எப்படி பெருகும்? எனக்கு சம்பளம் வருது, thank you சொல்லிக்கலாம். யாராவது டொனேஷன் கொடுக்குறாங்க, thank you சொல்லிக்கலாம். கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, தேங்க்யூன்னு சொல்லிக்கலாம். ஆனால் நான் செலவு பண்ணுறேன், அதை எப்படி சார் நான் thank you சொல்ல முடியும்? என் கையிலேருந்து ஒரு பணம் வெளியில் போகுது, நான் எப்படி thank you சொல்ல முடியும்? அப்படின்னா நம்ம அதை சொல்ல பழகணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒவ்வொரு பணம் ஸ்பெண்ட் பண்ணும்போதும் நீங்கள் ஏதோ சும்மா கொடுத்துடல அவருக்கு, ஏதோ ஒரு திரும்பி பெற்றதுக்கான ஒரு ஃபீஸாகவோ இல்லாட்டினா ஒரு கைமாறாவோ தான் அந்த பணத்தை அவருக்கு திருப்பி கொடுக்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா, நீங்கள் பொருளை 200 ரூபாய்க்கு வாங்குறீங்க, நீங்கள் 200 ரூபாயை திருப்பி கொடுக்குறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் கையிலேருந்து பணம் போயிடுறது, அதுக்கு பதிலாக பொருள் வந்து உங்கள் கைக்கு வந்துடுது. ஸோ அப்போ அந்த பொருளுங்கிறது ஒருத்தர் மேனுஃபேக்சர் பண்ணி உங்களுடைய உதவிக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். அதாவது நீங்கள் அதுக்கு வந்து பணம் கொடுக்குறீங்க. ஸோ அப்போ வந்து அதை வந்து நீங்கள் thank you அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினீங்கன்னா, நீங்கள் கொடுத்த பணம் வந்து உங்களுக்கான ஒரு பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு பல விதங்களில் உதவி செஞ்சு இந்த 200 ரூபா கொடுத்ததை 1000 ரூபாயா மாற்றும். நீங்கள் சொல்லி பாருங்கள், அது தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு கென் ஓண்டா அப்படிங்கிறவர். சரி சார், ஒருத்தருக்கு கடன் வாங்கியிருக்கேன், கடனை திருப்பி கொடுக்குறேன், அவருக்கு என்ன சார் நான் thank you சொல்கிறது நான் ஏதோ கடனே கஷ்டத்தில் வாங்கினேன், அதை நான் திருப்பி கொடுக்கும்போது இதுக்கு போய் நான் thank you for the money, thank you for the support, thank you for the payment which I am making, நான் கொடுக்கக்கூடிய பணத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறதுல என்ன எனக்கு வந்து பெரிய அளவில் பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நினச்சி பாருங்கள். உங்களுக்கு கடன் கொடுத்தவர் நீங்கள் உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது தானே கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஒரு நன்றி உணர்வு, கிராட்டிடியூடை நீங்கள் திருப்பி செலுத்துறீங்க. ஸோ நீங்கள் பணம் கொடுக்கும்போது, நீங்கள் பணங்கிறது ஒரு பேப்பர் தான், ஆனால் அதோட ஒரு நன்றி உணர்வையும் சேர்த்து கொடுக்கும்போது அதுக்கு ஒரு வேல்யூ ஆட் ஆகும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அதை வாங்கிக்கிறவருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், கொடுக்குறவருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். இதை இன்னும் கொஞ்சம் கூட ஒரு புரிதலோட சொல்லணும்னா, டெரிவேட்டிவ்ஸ் ட்ரேடு நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்யூச்சர் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ப்ராஃபிட் ஒரு நாளைக்கு வரும், மறுநாளைக்கு 5000 ரூபா லாஸ் ஆகிடும். அதுக்கு அடுத்த நாள் 10,000 ரூபா லாஸ் ஆகிடும். இது ஏன் லாஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு பின்னாடி ஒரு சைக்கலாஜிக்கல் விஷயங்கள் இருக்குது. இதே மாதிரி தான் நான் ஒரு 2009 2010ல் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன். இந்த மாதிரி ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பெரிய அளவில் லாஸ் வருதுங்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி லாஸ் வருது அப்படின்னா, இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஒருத்தருக்கு ப்ராஃபிட்னா இன்னொருத்தருக்கு நஷ்டம், இன்னொருத்தரோட நஷ்டம்தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வருது. ஸோ ஒருத்தருக்கு நஷ்டப்பட்டுட்டு அந்த பணம் உங்களுக்கு வரும்போது அவர் சந்தோஷமாக கொடுப்பாரா? கொடுக்கவே மாட்டார். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இந்த பணத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ கஷ்டப்பட்டுட்டு கொடுக்கக்கூடிய உங்களுடைய ப்ராஃபிட், வரக்கூடிய ப்ராஃபிட் இன்னொருத்தரோட லாஸ், அது உங்கள் கையில் நிற்குமா? நிற்காது. ஸோ அதனால தான் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் பண்ணவங்க அந்த ப்ராஃபிட்டுக்கு இணையான பணம் மாத்திரம் இல்லை, அது மாதிரி 3 பங்கு லாஸ் பண்ணிடுவாங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வந்த பணம் சந்தோஷத்துடன் வந்த பணம் இல்லை, நன்றியுடன் வந்த பணம் இல்லை. ஸோ அதனால தான் நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க. எந்த ஒரு பணமும் உங்களுக்கு நன்றியுணர்வோடு வந்ததுன்னா அந்த பணம் உங்கள் கையில் நிற்கும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த டீச்சர்ஸ், இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் இவங்கெல்லாம் வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வரக்கூடிய பணம் எப்படி இருக்குன்னா ஒரு கிராட்டிடியூடோட வரும், ஒரு கிராட்டிடியூடோட வரும். அதே மாதிரி தான் அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சில விஷயங்கள் பார்ப்பாங்க. ஒரு அவங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன விஷயமா ஒரு கிலோ வாங்குறாங்க, அது ஒரு 50 கிராம் கூட போனால் கூட அவங்க ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது, அதை கொடுத்துடுவாங்க. காரணம் என்னென்னா, உங்களை சந்தோஷப்படுத்தும் போது நீங்கள் கொடுக்கக்கூடிய பணமும் வந்து அவருக்கு சந்தோஷமாக வரும், அவர் ஒரு ஹாப்பினஸோடு வரும், ஒரு கிராட்டிடியூடோடு வரும். ஸோ அப்போ அந்த பணம் வந்து மல்டிபிள்ஸாக பெருகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு பணம் வந்தாலும் thank you அப்படின்னு சொல்ல பழகணும். நம்ம பணம் செலவானாலும் thank you for the services, thank you for the support, thank you for the product, thank you for the explanation you given to us, thank you for teaching அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் thank you சொல்லி அந்த பணத்தை அவருக்கு கொடுக்கும்போது அந்த பணத்தினால அவருக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும், வாங்குறவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் வரும், கொடுக்குறவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் வரும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, இந்த மணி வந்து கொஞ்சம் கூட எமோஷ்னலி அட்டாச்சாக இருக்கும், மல்டிபிள்ஸாக இருக்கும். நிறைய பேர் சொல்கிற விஷயம் அதுதான். சில பேர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், எனக்கு வந்து பணமே சம்பாதிக்க முடியல. அவர் இருக்காரு பாருங்க, எந்த கஷ்டமும் படுறதில்ல, பெரிய அளவில் படிக்கல, அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, பணம் பெருகிட்டே இருக்குது, பெரிய மல்டி மில்லியனர் ஆகிட்டாரு, கோடீஸ்வரர் ஆகிட்டாரு அப்படின்னு சொன்னார்னா காரணம் என்னென்னா, நீங்கள் thank you சொல்கிறதில்ல. அவர் வர ஒவ்வொரு பணத்துக்கும் சந்தோஷமாக செலவு பண்ணுறாரு, சந்தோஷமாக ஹாப்பினஸ்ஸாக இருக்கார். ஒவ்வொரு பணம் வர்றதுக்கும் thank you சொல்கிறாரு, ஒவ்வொரு பணம் வெளியில் போகும்போதும் thank you சொல்கிறாரு. ஸோ அப்போ பணம்ங்கிறது என்னென்னா, ஒரு ஃபியர், ஒரு பயத்தை கொடுக்கக்கூடாது, இல்லாட்டினா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடாது. அந்த பணம்ங்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஹரிகாட்டோ அப்படிங்கிற டெக்னிக் வந்து உங்களுக்கு பல விஷயங்களில் உதவியாக இருக்கும். இன்றைக்கி 1 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு 5 வருஷத்தில் அது 1 கோடியாக மாறும். ஸோ இந்த ஹரிகாட்டோ அப்படிங்கிற அந்த Japanese technique, இல்லாட்டினா நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த நன்றி, அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லக்கூடிய நன்றி, அதை நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய பணம் இன்றைக்கி 1 லட்சங்கிறது 5 வருஷத்தில் 1 கோடியாக வரும். இதுக்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். பட் எனக்குள்ளேயே ஒரு கேள்வி இருந்தது, இது எப்படி பாசிபிளாக இருக்கும், நம்மளும் இதை பேசுகிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம எப்போ வந்து இந்த பணத்துக்கு வந்து ஒரு ஃபியரும் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லைன்னா நம்ம சைக்கலாஜிக்கலி ஒரு கிளியர் டிசிஷன் எடுக்க முடியும். நம்ம பயத்துடன் இல்லாட்டினா ஒரு எமோஷன், ஒரு அக்ரஸிவ்னஸோட ஒரு டிசிஷன் எடுக்கும்போது தவறான டிசிஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நமக்கு எப்போ பயம் போயிடுச்சு, பணத்தை கண்டு ஒரு பயம் போயிடுச்சு, ஒரு செலவை கண்டு பயம் போயிடுச்சுன்னா நம்மளால் ஒரு கிளியர் கிளாரிட்டியோட ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். எந்த ஒரு டிசிஷனும் கிளியர் அண்ட் கிளாரிட்டியாக எடுக்கும்போது நம்மளால் கரெக்டான டிசிஷன் எடுக்க முடியும். கரெக்டான டிசிஷன் எடுத்தால் வெற்றி நம்மதே. So arigato, thank you for the money.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.